ஹரே கிருஷ்ணா. பொங்கலோ பொங்கல். கிருஷ்ண உணர்வும் பொங்கலும். மனித சமுதாயம் வாழ்வதற்கு தேவையான அனைத்தும் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் பிரதிநிதிகளான தேவர்களாலேயே அளிக்கப்படுகின்றன. யாரும் எதையும் உண்டாக்க முடியாது. உதாரணத்திற்கு மனித சமுதாயத்தின் உணவுப் பொருட்களான தானியங்கள், பழங்கள், காய்கறிகள், பால், சர்க்கரை முதலியன எதுவும் மனிதனால் உருவாக்கப்பட்டது அல்ல. பகவானின் பிரதிநிதிகளால் விநியோகிக்கப்படும் பல்வேறு பொருட்களை சரிவர பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். குறிப்பாக நமது புலன் இன்பங்களுக்காக மட்டும் அதை உபயோகப்படுத்தினால் நாமும் ஒரு திருடனே ஆவோம். இறுதியில் பௌதிக இயற்கையின் சட்டத்தால் தண்டிக்கப்படுகிறோம். எப்படி பௌதிக சட்டத்திலிருந்து விடுபடுவது என்றால் அதற்காக உண்டாக்கப்பட்டதே நமது பாரம்பரிய விழாக்களும் பண்டிகைகளும் ஆகும். குறிப்பாக நமது தமிழகத்தில் தைப்பொங்கல் என்பது அனைவராலும் மிக விமர்சையாக கொண்டாடப்படும் ஒரு பண்டிகையாகும். இந்த பண்டிகையானது நான்கு நாட்கள் கொண்டாடப்படுகிறது. முதல் நாள் போகி பண்டிகை, பழையன கழிதலும் புதியன புகுதலும் என்று கொண்டாட விழா மற்றும் மகர சங்கராந்தி விழா என்றும் அழைக்கப்படுகின்றது. இது ஒரு சேதோதர்ப்பணம் மார்ஜனம் விழாவாகும். வெளிப்புறமாக சுத்தம் செய்வது போல் நமது ஹிருதயத்தில் உள்ள அழுக்குகளையும் பகவானின் புனித நாமத்தை ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே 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 ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே என்று ஜபம் செய்து சுத்தம் செய்வோம். இரண்டாம் நாள் தைப்பொங்கல். சூரிய தேவனுக்கு பொங்கலிட்டு வழிபாடு செய்து மரியாதை செய்வோம். அறியாமை என்ற இருளை போக்கி ஞானம் என்கிற ஒளியை பெறுவோம். மூன்றாம் நாள் பகவான் கிருஷ்ணருக்கு பிரியமான பசுக்களையும் விவசாய நிலங்களில் உழவுக்கு உதவும் எருதுகளையும் நன்றாக குளிப்பாட்டி அதன் கொம்புகளுக்கு வர்ணம் தீட்டி மாலைகள் அணிவித்து திலகங்கள் தரித்து பூஜை செய்து மரியாதை செலுத்தி கோமாதாவின் கருணையை பெறுவோம். நான்காம் நாளான காணும் பொங்கலில் எப்படி உறவினர்கள் எல்லாம் ஒன்று கூடி ஒருவருக்கொருவர் சந்தோஷமாக இருப்பது போல் பக்தர்களாகிய நாமும் ஒன்று கூடி பக்தர்களின் சத்சங்கத்தை எடுத்துக்கொண்டு ஹரிநாம சங்கீர்த்தனம் செய்தும் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் திவ்யமான லீலைகளையும் ஒருவருக்கொருவர் பரிமாறிக்கொண்டும் திருப்தியும் ஆனந்தமும் பெறுவோம். இந்நன்னாளில் நாம் கிருஷ்ண பிரேமையையும் சுத்த நாமத்தையும் அறுவடை செய்வோமாக.